சித்தர்கலை குரூப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவய நம. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அன்பை பற்றி நம்ம பார்ப்போம். பொதுவாகவே நம்ம மேலே யார் அன்பாக இருக்காங்களோ அவங்க மேலே மட்டும்தான் நம்ம வந்து அன்பு செலுத்திட்டு இருக்கோம். இது சாதாரண மனித உயிர்கள் வந்து செய்யறது. ஆனால் இதன் மூலியமா இறைவனை அடைஞ்சிடலாமா, இறைவன் நம்மளை வந்து வணங்கிடுவாரா, இறைவனை நம்ம வந்து உணர்ந்தலாமான்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒருபோதும் முடியவே முடியாது. என்னம்மா இப்படி சொல்றீங்க, நம்ம வந்து அன்போடு இருக்கணும், நம்ம மீது யார் அன்பு காட்டுறாங்களோ அவர்கள் மீது நம்ம அன்பு காட்டணும், இதுதானே வேதம் சொல்லுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இறைவனுடைய பார்வையில் உங்கள் மீதோ அல்லது நீங்கள் யாராவது மீது கோபத்தில் இருந்தால் அந்த கோபத்துடைய அளவு அவர்களுடைய மனதிலோ உங்களுடைய மனதிலோ அதிகமாக இருந்தால் நிச்சயமாக இறைநிலையை நீங்க வந்து அடைய முடியாது. உங்களுக்குள்ள வந்து முழுமையான அன்போடு நீங்க வந்து இருக்கவும் முடியாது. ஆக நமக்கு யார் மீதெல்லாம் கோபம் வருதோ இல்லை நம்ம மீது யாரெல்லாம் கோபமா இருக்காங்களோ அந்த கோபத்தை யார் ஒருவர் அன்பாக மாற்ற மாற்றக்கூடிய வழி தெரிந்து வச்சிருக்காங்களோ அவர்கள் நிச்சயமாக இறைவனை வந்து அடைவாங்க. ஏன்னா இறைவனை அடையணும் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம மன்னிக்க பழகணும். நம்ம மனசுல நயவஞ்சகம் இருக்கக்கூடாது, பொறாமை போட்டி இருக்கக்கூடாது. அப்ப நம்ம யார் மீது கோபப்படுறோம் அப்படின்னா அவங்க நம்ம மீது கோபப்படுறாங்க அப்படின்னா இந்த இடத்திலேயே உங்களுடைய மனசை அழிக்கக்கூடிய அரக்கம் வந்துட்டான்னு அர்த்தம். அதை உடனுக்குடனே நீங்க உங்க பிராக்டிக்ஸ்ல பயிற்சியில வந்து மாத்த பழகணும். அதெல்லாம் விடுத்துட்டு இல்ல இந்த ஜென்மத்துல நான் அவங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலையை நீங்க கொண்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஜென்மத்துல நீங்க இறைவனை அடைய முடியாது. அதனால உங்கள் மீது அன்பு காட்டுறவங்க கிட்ட நீங்க அன்பு காட்டுவதை விட உங்கள் மீது வெறுப்பு கோபம் காட்டுவோரிடம் மீதும் நீங்க வந்து அன்போடு இருந்துட்டீங்க அப்படின்னா இறைவன் உங்களை பண்போடு பணிந்து வணங்குவார். நீங்க இறைவனை வணங்கணும்னு அவசியமே இல்லை சுவாமி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.